எத்தே எல்லாம் எடுத்து வச்சுட்டேன், எதுக்கும் நீங்க ஒருக்கா பாருங்களா.
பொங்கலுக்கு செய்யறதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்துக்கிட்டலா? பானை, அரிசி, சக்கரை, வெள்ளம் எல்லாம்.
ஆ அதெல்லாம் எடுத்து கம்பு பையில எடுத்து வச்சுட்டேன் தே. வேற ஏதாவது உங்களுக்கு ஞாபகம் இருந்தா சொல்லுங்க தே, எடுத்து வச்சிடுறேன் இங்கே. வேற அங்க போய் அது இல்ல இது இல்லைன்னா வேற உங்க பையன் என்கிட்ட கத்திட்டு அடப்பாரு, சத்தம் போடுவாரு.
ஏம்மா மருமோள, ஏதாவது இல்லைன்னா கோயில் பக்கத்துல கடைலாம் இருக்கும், எல்லாம் வாங்கிக்கிடலாம். நீ ஒன்னும் பயப்படாத. எல்லாம் மத்ததெல்லாம் எடுத்து வச்சிருக்கீங்களா, அதை மட்டும் பாத்துக்கிடுங்க. சாமிக்கு வைக்க வேண்டிய பொருள் மட்டும். வேற ஏதாவதுன்னா அங்க கட்டணத்துக்கு வாங்கிக்கிடுவோம்.
எனக்கு ஒண்ணும் மூளையே வேலை செய்ய மாட்டேங்க மாமா, அதான் அத்தை கிட்ட ஒருக்கா செக் பண்ண சொல்றேன்.
ஆ பாத்துக்கலாம் பாத்துக்கலாம். யாராவது பிள்ளைகள் எங்க கிளம்பிட்டாவளா?
பூ மாதிரி உள்ள துணி மாத்திக்கிட்டு இருந்தா, காலேஜ்ல இருந்து வந்து இப்பதான் புறப்பட்டுக்கிட்டு இருக்கா. இந்த சதீஷ் பையன் எங்க போனான்னு தெரியல, அவனை தான் ஒரு போன் அடிச்சு கூப்பிடணும்.
சரி நான் அவனை போய் பாக்கேன். என் மோகன் எங்க? அவன் இன்னும் ஆளே காணோம், தோட்டத்துல இருந்து இன்னும் வரலையா?
இல்ல மாமா, அவரு ஒரு வண்டி பிடிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாரு.
சரி அப்ப அவன் வண்டி சீக்கிரம் கூட்டு வந்துட போறான். அதுக்குள்ள ஏதாவது எடுத்து வைக்கிறதா இருந்தா எடுத்து வச்சிருங்க. வேற அவன் வந்து சத்தம் போட போறான் யாராகி போச்சுன்னு.
ஐயா ஆமா, இந்தா இப்பதான் நீங்க சொன்னதான் ஞாபகம் வருது பாருங்க. தாம்பள தட்டு நான் என்ன எடுத்து வைக்கல, இருங்க நான் தாம்பள தட்டு எடுத்து வச்சிடுறேன். கம்பு பைக்கில் வச்சேன்னா அங்க வச்சு எடுத்துக்கிடலாம்.
ஆ போ போ, போய் முதல்ல அதை எடுத்து வை மருமோள, அது முக்கியமானது இல்ல.
ஆ இந்த லட்சுமி கடை தான் வாங்கிட்டு வந்தேன், இந்த போய் எடுத்துட்டு வரேன் மாமா.
ராமு நீ பாரு, ஏதாவது வேணும்னா சொல்லு, மருமவை எடுத்து வைப்பா. வேற அங்க வந்து வேற பையன் சத்தம் போட்டு அடப்பான், பாத்துக்க.
ஆ சரிங்க, நான் பார்க்கேன். நீங்க பேரன் எங்க போனாலும் முத பாருங்க.
ஆ சரி.
இல்ல சதீஷ், இப்ப நீ எங்க இருந்து வர? விண்வெளியில இருந்து வரேன். இல்ல உன்னைய காணோம்னு வீடு முழுக்க அவ்வளவு நேரம் தேடிக்கிட்டு இருக்காவ, நீ என்ன பாத்ரூம்ல இருந்து வந்துகிட்டு இருக்க? ஆமா, எப்ப நீ பாத்ரூமுக்குள்ள போய் பூந்த? நீ தலைவாரிக்கிட்டு இருக்கும்போது தான் வந்தேன். தலைவாரிக்கிட்டு இருக்கும்போதா? ஆமா, வாரின தலையவே மறுபடியும் மறுபடியும் கலச்சி கலச்சி வாரிக்கிட்டு இருந்தியே, கண்ணாடி கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு. அப்பதான் வந்தேன். சரி நீ பாட்டுக்கு சண்டை போட்டுக்கிட்டு இரு, நம்ம போய் குளிக்க போவோம்னு நான் குளிக்க போனேன். அடப்பாவி, அப்ப எனக்கு தெரியாம தான் பாத்ரூம்குள்ள போய் வந்து குளிச்சிட்டு வந்தியோ? ஆமா. அண்ணன் எப்படி இருக்க? நல்லா இருக்கானா? நல்லா ஸ்டைலா கெத்தா மாசா கிறுக்கு எங்கனங்க இருக்க போல. உனக்கு பொறாம போடி. ஜூன் ஜூலை மாசத்தில் ரோசா பூவின் வாசத்தில் ஜூனியர் சூரியன் கையில் கிடைக்கும், மனம் பாராசூட் போலத்தான் விண்ணில் பறக்கும். ஹே ரிப்பரிப்பா ரிப்பரிப்பா. இவனுக்கு கிறுக்கு ஏதோ முத்திட்டோ, எதுக்கு சம்மந்தம் இந்த பாட்டை இப்ப படிச்சுட்டு போறான்? சரி இவன் என்னமோ பண்ணிட்டு போறான், நம்மளும் கிளம்புவோம். யாராவது வேற அம்மா சத்தம் போடுவா.
மருமவுல வேற எல்லாம் இருக்கு. இந்த பூ, பழம், வெத்தலை பாக்கு, வாழை இதெல்லாம் வந்துட்டு வேணும் பத்துக்க. போற வழியில வாங்கலாமா இல்ல அது கோயில் பக்கத்துல கிடைக்குமான்னு பார்க்கணும்.
ஆமத்தே, நானும் அதான் நினைச்சேன். அதை நம்ம போற வழியில வாங்கிக்கிடுவோம் உடங்குடியிலே. வேற கோயில் பக்கத்துல எப்படி கிடைக்குமா கிடைக்காதா என்னன்னே தெரியலல்ல. நம்ம போற வழியில உடங்குடியில நின்னு வாங்கிட்டே போயிருவோம்.
ஆ சரி மருமவுல, என்ன ரெண்டு தாம்பளை தட்டு எடுத்துட்டு வந்திருக்க?
ஆமத்தே, லட்சுமி அக்காட்ட நேற்று தாம்பளை தட்டு வாங்க போனேல, அப்ப அவிய தான் ரெண்டு தட்டு வச்சுக்கே இருக்கும் கையில அப்படின்னாவ. அதனாலதான் அப்படியே வச்சிருக்கேன். வேணா இதுக்காக தேவைப்பட்டா யூஸ் பண்ணிக்கிடலாம். நான் கம்பு பைக்கில் இதை வைக்கேன்.
சரி அப்போ வை, அவ்வளவுதானா? ஏல பேராண்டி, நீ என்ன இங்க நிக்கா? உன்னைய காணணும், உங்க தாத்தா வெளியே தேடிட்டு கிடக்காரு.
நான் எங்க போனேன்? வீட்டுல தான் இருக்கேன். இல்ல நீ எப்ப வீட்டுக்கு வந்த? உன்னைய நான் பார்க்கவே இல்லையே.
நீங்கள் அவ்வளோ கண்ணை விஞ்சி போய் கிடப்பீங்களா இருக்கும், அதான் நான் வந்தது தெரியல. சரி நேராவது அவளத்தையும் பறக்கி கொண்டு வாசல்ல கொண்டு போய் வை. இப்போ உங்க அப்பா இப்ப காரு கீரு ஏதாவது வண்டி இடமா பிடிச்சிட்டு வரேன்னாரு, அதுல ஏத்தணும். எல்லாத்தையும் கொண்டு போய் வாசல்ல வை. இப்போ எல்லாம் பூமாரி, நீ குடத்துல இருக்க தண்ணியை மட்டும் தூக்கி கொண்டு போய் அங்க வை, சிந்திராத. ஆ சரிம்மா.
எல்லாம் சரசு, வரவு தேவைப்படும்ல, நம்ம வரவு அப்ப வண்டியில போறேன்னா எடுத்துட்டு போயிடலாமா? வீட்டில் வரவு எதுவும் கிடக்கா? சுள்ளி சுள்ளி கிள்ளி கிடந்தா எடுத்து பறக்கு, நம்ம போகும்போது காரில் போட்டு கொண்டு போயிடலாம்.
வேண்டாத்தே, கோயில் அங்க காட்டுக்குள்ள தானே இருக்கு, அங்க இங்க சுள்ளி கிள்ளிலாம் கடக்க வரவலாம், நம்ம அங்கே பார்த்து பறக்கிக்கிடலாம். அப்புறம் அங்க நிறைய பேர் பொங்கல் பொங்கிட்டு வேண்டான்னு போட்ட வரவெல்லாம் கிடக்கும், நம்ம அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கிடலாம் தே. இப்ப அதெல்லாம் பறக்கிட்டு இருக்க நேரம் இல்ல, நம்ம வாங்க போவோம். உங்க வேற பையன் வந்துட்டாருன்னா இன்னும் வீட்டை விட்டு வெளியே வரலையாக்கும், கதவை பூட்டலையாக்கம்னு சத்தம் போடுவாரு. முதல்ல எல்லாத்தையும் வெளியே பறக்கிட்டு போயிட்டு வச்சுட்டு நம்ம கதவெல்லாம் பூட்டிட்டு ரெடியா இருந்தானா அவரு வண்டி கொண்டு வந்தாருன்னா வண்டியில ஏறி நம்ம நேரா போயிட்டே இருக்கோம் கோயிலுக்கு. வேற நேரம் ஆகி போயிரும்.
ஆமா அதுவும் சரிதான். சரி அப்ப சீக்கிரம் அவ்வளோத்தையும் எடுங்க, வெளியே போய் போய் நிற்போம். கதவை பூட்டிட்டு அவன் வரட்டும், வந்ததை வண்டி எடுத்துட்டு வந்தானா போவோம். எல்லாம் வாங்க.
என்னப்பா எல்லாரும் இன்னும் கிளம்பலையா? நான் எல்லாம் வெளியே எடுத்து வச்சுட்டு ரெடியா இருக்க சொன்னேனே, வண்டியை பிடிச்சிட்டு வந்தாச்சு, இன்னும் ஒன்னும் எல்லாம் ரெடி பண்ணலையா?
எல்லாம் ரெடி பண்ணியாச்சுப்பா.
அப்புறம் என்ன, எல்லாத்தையும் வெளியே எடுத்து வச்சுட்டு வர வேண்டியது தானே, கிளம்பலாம்ல, நேரம் ஆகுது. நான் அந்த ஆட்டோ பிடிச்சிட்டு வந்துட்டேனே, இன்னுமா உள்ள இருந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அந்த சரசு?
எல்லாம் எடுத்து வச்சாச்சுப்பா, நான் கொண்டு வருவாவே. ஆமா நீ ஆட்டோ பிடிச்சிட்டு வந்திருக்கா, கார் பிடிச்சிட்டு வரலையா?
ஏப்பா ஆட்டோக்கு என்ன குறைச்சலு?
ஆட்டோக்கு ஒரு குறையும் இல்ல. ஆட்டோல அவ்வளோ ஒன்னா பெய்கிட முடியுமான்னு தான் யோசிக்கேன், அதான் கேட்கேன்.
அதெல்லாம் போலாம்ப்பா, ஏன் இடம் பத்தாதுங்கியலோ? இடம்லாம் போதும். சதீஷும் நானும் பைக்ல போயிருவோம். நீங்க அம்மா சரசு பூமாரி தானே? அப்புறம் நாலு பொருள் டிக்கில எடுத்து போட்டேன்னா அது பாட்டுக்கு கிடக்கும், போலாம்.
அது எப்படிப்பா, ஒரு குடம் தண்ணி வச்சிருக்கா, வேற அதை வேற தூக்கிட்டு போகணும்ல. சிந்தாம சதுராம காருன்னா அழகா எடுத்து வச்சு கொண்டு போயிடலான்னு பார்த்தேன். நீ என்னன்னா ஆட்டோல பிடிச்சிட்டு வந்திருக்கா?
எப்ப தண்ணிலாம் எதுக்கு சரசு சமந்துட்டாலையா? அங்க ஒரு கேன் 20 லிட்டர் can வாங்கினா முடிஞ்சு போச்சு. தேவையான தண்ணியை யூஸ் பண்ணிட்டு அங்கே கேனை கொடுத்துட்டு வந்துடலாம். இவன் எதுக்கு குடத்துல தண்ணி எல்லாம் எடுத்துட்டாக்கா?
என்னத்துக்கு கத்திட்டு அடக்கா இவன்? நேராவதுனா?
தண்ணி எல்லாம் எதுக்கு குடத்துல தூக்கிக்கிட்டு சமைக்கிய, அங்கேயே ஒரு 20 லிட்டர் கேனும் வாங்கிக்கிடலாங்க.
ஆமாம்மா, இதெல்லாம் போட்டு சமந்துட்டு நடந்தா கொண்டு போக இயலாது, வழி தூரம். பொங்கலுக்கு தேவையான பொருள் சட்டுப்புட்டு சாமான் என்னென்ன வேணுமோ அதை தானே எடுத்து வைக்க சொன்னேன் சரச. அவ எதுக்கு தண்ணி எல்லாம் எடுத்துட்டு நடந்தா?
சரி கோவப்படாதையா, அப்ப தண்ணி அங்கே வாங்கிக்கிடலான்னா அப்ப இப்ப கொண்டு வராண்டான்னு சொல்லட்டுமா?
ஆமா ஆமா வேண்டாம்னு சொல்லுங்க.
எப்ப ஆட்டோவா?
அட இப்பதான் தண்ணி வேண்டாங்க, நீ தண்ணி கொண்டுகிட்டு வந்திருக்கியாக்கும். முதல்ல கொண்டு போ, அந்த தண்ணியை கொண்டு போய் வீட்டுல வச்சுட்டு வா. நீ
எப்ப எதுக்கு கோவப்படுறீங்க? அம்மா தான் தண்ணி கொண்டு போக சொன்னா.
உங்க அம்மாட்ட போய் சொல்லு, தண்ணி எல்லாம் ஒண்ணும் வேண்டாமா, அங்க 20 லிட்டர் can வாங்கிக்கிடலாமான்னு.
ஏம்மா பூமாரி, போ அந்த குடம் தண்ணியை வீட்டுல வச்சுட்டு வா, உங்க அப்பா வேண்டாம் அங்க வாங்கிக்கிடலாங்க.
அத முதல்ல சொல்ல வேண்டியதானே, எதுக்கு என்கிட்ட கோவப்படுறீங்க? அதுக்கு அம்மா தான் தூக்கிட்டு போன்னு சொன்னா அதான் தூக்கிட்டு வந்தேன்.
சரி சரி போ போ, கொண்டு போய் வச்சுட்டு வச்சுக்கிறோம். உங்க அம்மையை சீக்கிரம் வர சொல்லு, அவ்வளவு பொருளையும் எடுத்துட்டு உள்ளே இருப்பா அப்படியே வரைக்கும்.
ஆ சரி, எல்லாரும் என் மேலேயே கோவப்படுங்க.
ஏல என்ன கொண்டு போன தண்ணியை திருப்பி கொண்டு வந்துகிட்டு இருக்கா? போ, கதவு பூட்டணும். போத, அப்பா திட்டுறாரு, தண்ணி எல்லாம் கொண்டு போக வேண்டாம், தண்ணியை வீட்ல வச்சுட்டு வான்னு. ஏன் தண்ணி இல்லாம என்ன நீ பொங்கல் பொங்க வர உங்க அப்பன்? அதெல்லாம் தண்ணி அங்கே 20 லிட்டர் can வாங்கிக்கிடலாமா. நீ ஒழுங்கா குடத்துல இருக்க தண்ணியை வீட்ல வச்சுட்டு வான்னு சத்தம் போடுறாவ. அங்க கொண்டு போனா அவர் திட்டுறாரு, இங்க கொண்டு வந்தா நீ திட்டு. எல்லாருக்கும் நான் தான் இழுச்ச வாய் பாரு, என்னையே திட்டுங்க அவ்வளோ வரும். அப்படியா? சரி வேண்டாங்காரோ. சரி அப்ப வச்சுட்டு ஓடியா போவோம், சீக்கிரம் கதவு பூட்டுவோம், இல்லாட்டினா அதுக்கும் சத்தம் போடுவாரு உங்க அப்பன்.
எப்ப சோனி, எடுத்த போட்டோவில் ஒன்று கூட அழிச்சிருக்க கூடாது சொல்லிட்டேன் அம்மா. எப்பயும் நீ நல்லா இருக்க போட்டோவை மட்டும் வச்சுட்டு மற்ற போட்டோவெல்லாம் அழிச்சிடுற. அதனால எங்கள் போட்டோ நல்லா இருக்கிறதெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது, நாங்கள் அதில் கேவலமாக இருக்கோம். நீ எல்லா போட்டோவையும் எடுத்ததை எங்களுக்கு அனுப்பு, நாங்கள் எது நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு பார்த்து நாங்கள் எங்களுக்கு வேணும் வேண்டாங்கிறத பார்த்து நாங்கள் டெலீட் பண்ணிக்கிடுவோம். நீ எதுவும் பண்ணாத சொல்லிட்டேன்.
சரி பே, ரொம்ப மினுக்காத.
ஆமா ஜோனி, போன தடவை நான் கொட்டாய் விட்டு இருக்கும்போது எவ்வளோ செல்ஃபி எடுத்து வச்சிருக்கிய. வாயை பேன்னு பழந்துக்கிட்டு கோயாகனாங்க இருக்கேன், அதையும் ஸ்டேட்டஸில் வச்சு விட்டு என்னைய வெறுப்பேத்துற நீ.
என்ன பண்றது, அதுல நான் நல்லா இருக்கேனே, அதனாலதான் அதை ஸ்டேட்டஸ்ல வச்சேன்.
அதான் பே தெரியும், நீ இந்த மாதிரி பண்ணுவேன்னு தான் சொல்கிறேன்.
என்ன இந்த மனுஷன் நேராவது போன எடுக்க மாட்டேங்காரு. நேரம் கிட்ட நேரத்துலதான் நம்மள இப்படி சோதிப்பாரம்மா. என்னம்மா என்னாச்சு? உங்க அப்பா ஒரு ஆட்டோ பிடிச்சு ஓடியேன்னாரு. சரி ஆட்டோல எல்லாரும் போயிடலாமேன்னு பார்த்தேன்னா இன்னும் அந்த ஆட்டோவை காணோம். அதான் உங்க அப்பனுக்கு போன் அடிச்சு வாக்கியம் போனே எடுக்க மாட்டேங்காரு. சரசு வீட்டுக்கார்ட்ட சொல்லியிருந்தா கூட ஒரு வண்டி கிண்டி ஏதாவது பிடிச்சு விட்டுருந்துருப்பாரு, நம்ம அதுலயே அழகா போயிட்டு வந்திருக்கலாம். உங்க அப்பனை நம்பி இருந்தாலும் வழங்கதான் செய்யும். அப்ப இப்போ அப்பா போனை எடுக்கலையா? ஆமாலா, நானும் போனை அடிச்சு அடிச்சு பார்த்தேன், போன ரிங் ஆயிட்டே இருக்கு, எடுக்க மாட்டேங்காரு. எடுத்து தொலைஞ்சாலாவில ஏதாவது கேட்கலான்னு பார்த்தேன்னா ஒண்ணும் முடியல.
எம்மா பெரிய பொண்ணத்தெல்லாம் வரலையப்போ?
அவளும் உமாலும் வருவாள்வளா இருக்கும்.
அப்படின்னா பெரியம்மா அத்தைட்ட சொன்னா கார் எடுத்துட்டு வருவாவுல்ல, அவிய போகும்போது அவிய கூட நம்மளும் போயிடலாம்ல.
ஆமா, அவட்டையாவது போன் அடிச்சு பேசாட்டிக்கு கேட்போமா? ஆமா, எங்கேயும் போனா எப்பயும் அத்தையை தானே கூப்பிடுவா. ஏன் நீ இன்னைக்கு எப்ப கூப்பிடல அத்தையே? எல்லாம் அவ்வளோ மேல இருக்க கோவத்துல தான் அவ்வளோ கூப்பிடல. வேற வழி இல்லைன்னா அவ்வளோ வண்டியில தான் போய் ஆகணும். சரி இரு, எதுக்கு உங்க அப்பனுக்கு இன்னொருக்கா போன் அடிச்சு பாக்கேன், எடுக்காரான்னு பாப்போம். இப்ப மட்டும் உங்க அப்பன் போன் எடுக்கலன்னு வையன், வீட்டுக்கு வந்த உடனே போனதுக்கு அடுப்புக்குள்ள போட்டு எரிக்க போறேன் பாரு.
ஆ லட்சுமி, நானே உனக்கு இப்பதான் போன் அடிக்கலான்னு இருந்தேன். நல்ல வேளை நீயே பண்ணிட்டா. நிறைய தடவை பண்ணியிருந்தியோ, மிஸ்டு கால் வேற இருந்த மாதிரி இருந்துச்சே.
வாயில ஏதாவது தப்ப தவிர வந்துட போகுது.
என்னாச்சு லட்சுமி?
உங்ககிட்ட என்ன சொன்னேன்? கோயிலுக்கு போனா வண்டி ஒண்ணு பார்த்து அரேஞ்ச் பண்ணி தாங்கன்னு சொல்லி சொன்னிருந்தோம்ல. ஆட்டோ கிட்ட ஏதாவது பிடிச்சு தர சொல்லி, இந்தா பிடிச்சு விடுறேன் ஆளு வரும்னு சொன்னியரு, இன்னும் ஆளை காணுமே.
ஆ அதுக்கு தான் நானும் போன் அடிச்சேன் பத்துக்க.
என்ன இப்ப வண்டி வருமா வராதா? எதா இருந்தாலும் ஒழுங்கா சொல்லி தொலைங்க.
இப்பதான் வேலு போன் அடிச்சு சொன்னான், இப்போ சவாரிக்கு வேற எங்கேயோ போக வேண்டியிருக்கான், முக்கியமான சவாரியா வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான் போனை வச்சான். அதுக்கப்புறம் தான் நானே உனக்கு மறுபடியும் போடலான்னு எடுத்தேன், நீயும் போட்டிருந்து மிஸ்டு காலை இப்பதான் பார்த்தேன் பத்துக்க. வண்டி வராது, அதனால நீங்க கோயிலுக்கு போவாண்டாம், இருங்க இன்னொரு நாள் நான் கூட்டிட்டு போறேன். என்ன?
உங்களோட தப்ப தவிர ஏதாவது பேசி விட போறோம் இங்க பிள்ளைல எல்லாம் காலேஜ்ல இருந்து வந்த பிள்ளைல எல்லாம் பரப்படுங்க, கோயிலுக்கு போனோம்னு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு கோயிலுக்கு போலையா இப்போ? அதெல்லாம் முடியாது, எனக்கு இப்ப வண்டி வேணும்னு சொல்லிட்டேன் அம்மா. சும்மா விளையாடிட்டு இருப்பியரு.
எல்லாரும் புறப்பட்டுட்டீங்களா அப்போ?
வராண்டேன்னு சொன்ன பிள்ளைகளையும் வல்லாதலையா ரெடியாக சொல்லிட்டு நான் இருக்கேன். நீங்க என்னன்னா இப்ப வண்டி வராதுங்கீல. சரி என்ன நீயும் போங்க, நான் பெரிய பொண்ணுகிட்ட கேட்டு பார்க்கேன். அவ அதுக்குள்ளே கிளம்பிட்டான்னா அவ வேற விட்டுட்டு போயிருவா. அவ வண்டியிலயாவது போக முடியுதான்னு பாக்கேன்.
ஆ சரி, அப்போ பார்த்து போயிட்டாங்க என்ன.
போச்சு, இவ்வளவு நேரம் கிளம்பி எல்லாம் வேஸ்டா. ஆ உமருக்காங்க எல்லாம் ரெடியா தான் எடுத்து வச்சிருக்கேன். வந்தா லேட் ஆனா எல்லாம் சாப்பிட்டுட்டு நீரு படம், நாங்க வந்துருவோம் பத்திரமா.
அதான் பெரிய பொண்ணத்தை கார் இருக்குல்ல, அதில் போகலாம் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்காள்ல, அப்புறம் என்ன, அதெல்லாம் போகலாம் போகலாம்.
ஆமால, நான் கூட வண்டி இப்ப வராதுன்னதா அப்ப அவ்வளவுதான் போல ரெடியானதெல்லாம் வேஸ்டா போச்சேன்னு நினைச்சிட்டேன். சரி நான் வைக்கேன், கடுப்பாகுது, போன வைங்க. சோதனை பிடிச்ச மனுஷன். பெரிய பொண்ணுக்கு போன் அடிச்சு பார்ப்போம், வந்தான்னா அவ கார்லயே போயிருவோம்.
பெரிய பொண்ணுத்த வந்தவனா நல்லா ஜாலியாக தான் இருக்கும்.
ஆமா, எல்லாரும் வேன் பிடிச்சு போயிருந்தா இன்னும் ஜாலியா இருந்திருக்கும்ல. ஆ பெரிய பொண்ணு எங்க இருக்கா?
நான் இப்போ உமா வீட்டு வாசல்ல இருக்கேன்க்கா. என்னாச்சு?
இல்ல நாங்களுமே புறப்பட்டு இருக்கோம் பத்துக்க. கார்ல தானே போறீங்க நீங்களும் ரெண்டு பேரும்?
ஆமா.
சரி அப்ப கொஞ்சம் இங்க கார் எடுத்துட்டு பிள்ளைகள் எல்லாம் கிளம்பி இருக்காளுவே, இங்க கொஞ்சம் வாரியா பெரிய பொண்ணு, எல்லாரும் சேர்ந்து ஒன்னா போயிடலாம்.
ஆ சரிக்கா, இந்த உமாவை ஏற்றிட்டப்ப நாங்கள் வாரேன்.
ஆ சரி வா வா.
ஆமாம், வேணா இருந்தால் நல்லா ஆட்டம் பாட்டம்னு நல்லா கொண்டாட்டமாக இருந்திருக்கும். பூ மாதிரி சதீஷ் எல்லாம் நம்ம கூடயே வந்திருப்பாவ. இப்போ அவியெல்லாம் தனியாக தானே போவாவ.
ஆமா, அவையெல்லாம் கிளம்பி அப்பயே போயிருப்பாவ.
நம்ம தான் லேட்டு.
ஏலா பெரிய பொண்ணு இப்ப கார் எடுத்துட்டு வாரேன்னு இருக்கா, வாங்க அவ்வளோ வெளியே நிப்போம். ஏம்மா கார் வரட்டம்மா, வந்தப்புறம் போவோம். இரு, நீ உள்ள போய் கதவெல்லாம் மூடி இருக்கா, எல்லாம் கேஸ் கிஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிருக்கியான்னு போய் பார்த்துட்டு வா, ஓடு. ஐயா ஆமா,
பேசாட்டிக்கு பூ மாதிரியே எங்கள் கூட அனுப்புங்கன்னு சொல்லி கேட்டிருந்தா அவிய அம்மா அனுப்பியிருப்பாவளோ.
அது எப்படி போய் அனுப்புவாவ? அவிய வீட்டுல தான் பொங்கல் பொங்குறாவ. வேற பொங்கல் பொங்குற ஆளு முன்னாடியே போய் எல்லாம் செய்யாண்டாமா, அதனால அவளை எப்படியும் அனுப்ப மாட்டாவ நம்ம கூட.
ஆமாம், சோனி சொல்கிறது சரிதான்.
எல்லாம் எல்லாம் பூட்டியாச்சு, வாங்க வெளியே போய் நிப்போம்.
ஆ சரிம்மா.
சீக்கிரம் ஓடியாங்க, அந்த கார் வந்துருச்சு. எல்லாம் சரசு வீட்டுல எல்லாரும் கிளம்பி போயிட்டாவளா? ஆமா, நாங்க வரும்போது தான் வண்டி போகுது. அவிய ஆட்டோல தான் போறாவ போல இருக்கு. சதீஷும் அவிய அப்பாவும் பைக்ல போறாவ. அதுக்கப்புறம் சரசக்கா பூமாரி அவிய மாமியார் மாமனார் எல்லாம் அந்த ஆட்டோல நெருக்கி பிடிச்சிட்டு போறாவ. யாராவது ஒரு ஆளை நான் எங்க கூட அனுப்புங்கன்னு கேட்டு பார்த்தோம், இல்ல பரவாயில்ல இருக்கட்டும்னு சொல்லிட்டு போயிட்டாவ.
சரசக்கா இன்னும் எங்கள் மேலே கோவமாக தான் இருக்காவளோ என்னமோ தெரில. பூ மாதிரியாவது எங்கள் கூட அனுப்புங்கன்னு கேட்டு பார்த்தேன், இல்லை வேண்டான்ட்டு போயிட்டாவ.
ஏன் தே எதுவும் சண்டையா உங்களுக்குள்ள? இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. வாங்க வாங்க வண்டியில ஏறுங்க, நேரம் ஆகுது. ஏக்கா சின்ன பொண்ணு வந்திருக்கா, அப்ப பத்ராளி அக்கா வரலையா? அவிய வரலன்ட்டாவ போல இருக்கு. சரசு கூப்பிட்டுருப்பா போல. வரல வேணா சின்ன பொண்ணு வேணா அனுப்புறேன் அப்படின்னாவலாம். அதான் இவ்வளவு வந்தாதான் சரி சின்ன பொண்ணு வாரேன்னு சொல்லிட்டு வந்தா. அப்படியா? அவிய எப்பயும் பிஸி தான் பத்ராளி அக்கா.
எங்கள் மைனி பால் கறந்து கொடுக்க வேண்டிய வேலைகளெல்லாம் கிடக்கும்ல, அதனால வரலன்னு இருக்குமா இருக்கும்.
ஆமா ஆமா அதான் நினைக்கேன். சரி வாங்க போவோம், அவ்வளோ நேரம் ஆகி போச்சு.